சித்த மருத்துவத்தில் வந்து ரொம்ப நுட்பமா பார்க்கிற புத்தகம் வந்து யூகி வைத்திய சிந்தாமணி அப்படின்னு. இந்த யூகி வைத்திய யூகி முனிவர் எழுதிய வைத்திய சிந்தாமணி தான் யூகி வைத்திய சிந்தாமணி. அதுதான் எங்களுக்கான அடிப்படையான ஒரு சித்த மருத்துவத்திற்கான ஒரு அடிப்படையான நூல். அது வந்து ஒரு பலகாலம் பல அகைன் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருடங்களாக உள்ள அனுபவங்களையும் அந்த அன்றைக்கு முன்னாடி இருந்த தர்க்கங்கள் மூலமாக உருவாக்கிய தத்துவங்களின் புரிதலும் அந்த ரெண்டாயிரம் வருஷ அனுபவங்களும் எல்லாவற்றையும் இணைத்து ஒரு ஒவ்வொரு நோய்க்குமான ஒரு நோய்னா என்ன, அந்த நோய்க்கு எத்தனை பிரிவுகள் இருக்கு, ஒரு ஒரு பிரிவுல இதுல எங்க வாதம் கூடியிருக்கா, பித்தம் குறைஞ்சிருக்கா, கபம் கூடியிருக்கா, குறைஞ்சிருக்காங்கிறதெல்லாம் தொகுத்து தொகுத்து எழுதிய நூல் தான் யூகி வைத்திய சிந்தாமணி. அந்த நூலை நாங்கள் பிரதான நூலா வச்சுக்கிறோம். எந்த ஒரு நோயை பார்த்தாலும் யூகி என்ன சொல்லியிருக்காரு, இந்த டிசீஸை பத்தி என்ன சொல்லியிருக்காரு, சுரம் அப்படிங்கிறது அறுபத்தி நாலு வகையான சுரங்களை பற்றி யூகி வைத்திய சிந்தாமணி வந்து சொல்கிறது. அந்த அறுபத்தி நாலு வகையான சுரங்களை பார்க்கும்போது ஒரு சுரம் புறவழி சுரம், அகவழி சுரம்னு சொல்றாங்க. அதுல ஒரு சுரத்துக்கு கபசுரம் என்று பெயர். அந்த கபசுரத்தை பற்றிய விவரணங்கள் அந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க, யூகி வைத்திய சிந்தாமணி தான் எங்களுக்கு ரெஃபரன்ஸ், ரெடி ரெஃபரன்ஸ். எப்படி அலோபதியில ராபின்ஸோ அது மாதிரி நாங்க இதை எடுத்து பார்க்கணும். பார்க்கும்போது கபசுரம் அப்படிங்கிறதுக்கு கீழே இந்த சுரம் வருபவர்களுக்கு எல்லா மூட்டுகள்லையும் வலி இருக்கும், உடல் இளைக்கும், மிக கடுமையான சுரம் காயும், கடுமையான சுரம் காய்ந்து அவனுக்கு சுவை தெரியாது, மனம் தெரியாது. அப்புறம் இது இல்லாம அந்த சுரம் சரியாக நான்கைந்து நாட்களில் தீர்க்கப்படாமல் போனால் சுவாச திணறலோடு வந்து ஒருவேளை அது அபன்யாச சன்னியாக மாறி மரணம் கூட ஏற்படலாம் அப்படின்னு அவங்க விவரம் கொடுக்குறாங்க. அதுல காய்ச்சல் அதிகமா இருக்கு, பாடி பெயின் இருக்கு, தலைவலி வருது, இருமல் நிறைய இருக்கு, மூச்சிறைப்பு இருக்குங்கிறான், சுவை தெரியாதுங்கிறான். இந்த அத்தனை விஷயங்களும் நவீன அறிவியலினுடைய பார்வையில வந்து பார்க்கும்போது இந்த கோவிட் நோயில சொல்லியிருக்கிற விவரணங்களோடு ஒரு எழுபது எண்பது சதவீதம் பொருந்தி வருவதை பார்க்க முடியும். அப்ப எழுபது எண்பது பர்சன்ட் இதுல அதே சிம்டம்ஸ் இருக்க, அப்போ இந்த கபசுரத்துக்கு அன்றைக்கு சித்த மருத்துவத்தில் எந்த மருந்தை கொடுத்தார்களோ அந்த மருந்தை இதற்கும் நாம பயன்படுத்தி பார்க்கலாமே அப்படிங்கிறது தான் நம்ம வந்து முதல்ல தெரிஞ்ச விஷயம். அந்த கபசுர குடிநீர்ல ஒரு பதினைந்து வகையான மூலிகைகளை வைத்து அவங்க வந்து முயற்சித்திருக்காங்க. அந்த பதினைஞ்சு மூலிகைகளை வச்சு பார்க்கும்போது ஒரு ஒரு மூலிகைகளும் எப்படி அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு பார்த்தா, இந்த கபசுரத்தில் பித்தம் குறைந்திருக்கிறது. இந்த பித்தம் குறைந்ததை கூட்டக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா அவனுக்கு கபசுரம் போகுங்கிறது தெரியுது. இங்கதான் நான் தத்துவத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன். பித்தத்தை கூட்ட வேண்டும். சோ முதல்ல பித்தத்தை கூட்டணும், காக்கணும். காக்கிறதுக்கு வந்து முதல் நிலை தேர்வாக பித்தத்தை கூட்டக்கூடிய பொருள்ங்கிறப்ப கபசுர குடிநீர் அப்படிங்கிறது வந்து முதல் தேர்வா வந்துச்சு. அப்ப நாங்க அப்புறம் அடுத்து யோசிக்கிறோம், இந்த பதினஞ்சு உள்ள இருக்கிற பதினஞ்சு இன்கிரீடியன்ட் இருக்க, இதையெல்லாம் இன்றைய அறிவியல் படி நிறைய தாவரவியலாளர்கள் ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதுல என்ன மாதிரி ஆல்ரெடி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு ஒரு தாவரங்களுக்கும் ஹியூமன் ரெஸ்பிரேட்டரி வைர வைரஸ்ல நிறைய இன்ஃபுளுன்சா உருவாக்கக்கூடிய வைரஸ்கள், அதை கட்டுப்படுத்துறதுக்கு, இன்ஃபிளமேஷனை கட்டுப்படுத்துறதுக்கு, இம்யூனிட்டியை மாடுலேட் பண்றதுக்கு, இப்படி பல விஷயங்கள்ல அது வந்து பயனாகிறதுக்கான தரவுகள். அதுல என்ன இருக்கு? சுக்கு இருக்கு, கிராம்பு இருக்கு, பட்டை திருப்பி இருக்கு, ஆஹ் சிறுதேக்கு இருக்கிறது, அப்ப சீந்தில் இருக்கு, நிலவேம்பு இருக்கு, ஆடாதொடை இருக்கு. இதெல்லாம் தனித்தனியா பார்த்தா ஏதாவது ஒரு ஒரு immuno modulating effect or anti ஆக்சிடென்டா இருக்குது, ஒரு kind of anti viral or virostatic action, இல்லைன்னா ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ஆக்டிவிட்டி, இப்படி பல விஷயங்கள் அதுல இருக்கிறது தெரிஞ்ச உடனே நாங்க தேர்ந்தெடுத்து ஐயா இதை வந்து முதல் நிலையாக ஒரு பாதுகாப்புக்கு நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். சித்த மருத்துவ அடிப்படையிலும் நவீன மருத்துவ அடிப்படையிலும் புரிதலாக இருக்கிறதுங்கிற அடிப்படையில் தான் இதை கொண்டு வந்தோம். எதற்கு நான் விளக்கம் சொல்கிறேன் என்றால், சித்த மருத்துவத்தில் மருந்தை தேர்ந்தெடுப்பது என்பது தத்துவத்தின் அடிப்படையில, சித்த மருத்துவ அடிப்படை தத்துவத்தின் அடிப்படையில, சித்த மருத்துவ அனுபவங்களின் அடிப்படையில தேர்ந்தெடுத்துதான் அந்த மருந்துகளை வந்து எல்லா நோய்களுக்கும் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். இந்த மருத்துவம் என்பது வந்து ஒரு ஒரு நோயை பார்த்த உடனே அந்த நோயை பார்த்து, ஓ இந்த நோயை அவனுக்கு இந்த மருந்து எழுதி கொடுத்து சீட்டை கழிச்சு இதை போய் வாங்கி நீ சாப்பிடு அப்படின்னு சொல்றதுக்கு பேர் சித்த மருத்துவம் கிடையாது. மருந்துகள் ஒரு பங்கு தான். மருந்தை தாண்டி பல்வேறு விஷயங்களை ஒரு சித்த மருத்துவன் ஒரு நோயாளிக்கு பேசியாக வேண்டிய, கற்றுக் கொடுத்தாக வேண்டிய, வழிகாட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சிரமமாக இருந்தாலும் சரி, அதை முன்னூத்தி அறுபது டிகிரியில் அணுக வேண்டிய ஒரு புரிதலை சித்த மருத்துவ தத்துவம் கொடுத்திருக்கிறது. குறிப்பா நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். மனம் குறித்த பேச்சு. இந்த மனம் குறித்த பேச்சு வந்து இந்திய பாரம்பரிய மருத்துவ முறைகள்ல தான் பல நெடுங்காலமாக மனதிற்கும் உரிய தொடர்பை பேசியிருக்கிறார்கள். நவீன மருத்துவம் வந்து ஒரு சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அதை வந்து ஒரு மனம் அப்படிங்கிறத ஒரு முக்கிய கருதுபொருளாக மாற்றியது வந்து ஃப்ராய்டுக்கு அப்புறம் தான். அது வரைக்கும் வந்து அதை வந்து ஒரு பெரிய முக்கியமா கருதலை, அது வந்து அறிவியலுக்கு புறம்பானதாக யோசித்துக் கொண்டிருந்தார். ஃப்ராய்டு வந்ததுக்கு அப்புறம், அப்புறம் சங் வந்ததுக்கு அப்புறம், அவர்கள்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து அது வந்து நியூரோ பிசியாலஜியை தாண்டி சைக்கியாட்ரிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டது ஃப்ராய்டுக்கு அப்புறம் தான். ஆனால் அவருக்கெல்லாம் ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே சித்த மருத்துவமும் சரி, ஆயுர்வேத மருத்துவமும் சரி, பிற மருத்துவ முறைகள் மனதை, மரபு மருத்துவ முறைகள் மனதை முக்கியமான ஒரு விஷயமா பேசியிருக்காங்க. மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை ஏற்ற வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மணிமந்திரம் அவிழ்த வேண்டாம். அந்த அளவுக்கு ஒரு மனம் செம்மையாக இருந்தால் எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு புரிதல் ஆஹ் மிகப்பெரிய அளவுல ஒரு அந்தைய மருத்துவ முறைகள்ல, பண்டைய மருத்துவ முறைகள்ல மிக தெளிவாக அன்றைக்கு பேசப்பட்டிருக்கிறது. அதனால இன்றைக்கும் நான் நாங்க கல்லூரியில படிக்கிற காலத்துல எல்லாம் சில நேரத்துல அப்போ பதினெட்டு பத்தொன்பது வயசுல அவர்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு காச நோய்க்கு காரணம் பேசும்போது காச நோயை பத்தி படிப்போம். படிக்கும்போது அப்போ வந்து ராஜ யக்ஷ்மா அப்படின்னு ஒரு சொல்லை பயன்படுத்துவாங்க ஆயுர்வேதத்துல. நாங்கள் இளைப்பு நோய் அப்படிம்போம். அந்த இளைப்பு நோய்க்கான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது வழக்கமான ஒரு சில காரணங்கள் தவிர சில காரணம் சொல்லுவாங்க. பெரியோரை இகழ்ந்து பேசுதல், ஆஹ் ஒரு தீங்கு விளைவி விளைவித்தல், இதெல்லாம் காச நோய்க்கு காரணம்னு எழுதியிருப்பாங்க. அப்ப நாங்கெல்லாம் வேடிக்கை பேசுவோம், அது எப்படிப்பா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலைங்கிற ஒரு ஆர்கானிசம் தானே காச நோயை உண்டாக்குது, அப்பாவை தப்பா பேசினா இல்ல பெரியோரை இகழ்ந்து பேசினா காசு வரும்னு சொல்லலாம், எந்த விதத்துல இதா இருக்கு, சும்மா இவங்கெல்லாம் உடான்னு சொல்லிருக்காங்க, இதெல்லாம் சும்மா தேவையில்லாம நீதி நெறியை வந்து நடுவுல சேர்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வேடிக்கையாக பேசிய காலம் உண்டு. ஆனால் நாள் ஆக ஆக இதெல்லாம் பற்றி படிக்கும்போது ஒரு மனம் வந்து மிகச் சிறப்பாக இருந்தால்தான் அவனுடைய நோய் எதிர்ப்பாற்றல் மிகச் செம்மையாக இருக்கும் என்கிற ஒரு தெளிவான புரிதல் கிடைப்பதற்கு ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் ஆச்சு. ஒரு செம்மையான மனம் இருக்கும் பொழுதுதான் ஒரு அஜிடேட்டட் மைண்ட் இருக்காது. அஜிடேட்டட் மைண்ட் வந்து இல்லைன்னா தான் ஒரு நோயை செம்மையாக உடல் பரிகரிக்கக்கூடிய நம்முடைய இயல்பான இனேட் இம்யூன் சிஸ்டம்னு சொல்றோம் இல்லையா, அந்த இனேட் இம்யூன் சிஸ்டம் செம்மையாக பணியாற்ற வேண்டும் என்றால் மனம் வந்து செம்மையா இருக்கணும். இது வந்து இன்றைய அறிவியல் இப்பொழுது கற்றுக் கொடுத்த அறிவியலும் அன்றைய பண்டைய புரிதலையும் ஒப்பு வைத்து பார்க்கும் பொழுது தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சோ அந்த அடிப்படையில எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சித்த மருத்துவ அடிப்படையில உணவு சரியா இருக்கணும், உள்ளம் சரியா இருக்கணும், சமூகம் சரியாக இருக்கணும். அதோடு சேர்ந்து நம்முடைய தேர்வுகள், நமக்கான அந்த நோய்க்கான தேர்வுகள் தீர்வுகளை அருகாமையில இருக்கக்கூடிய நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தாவரங்கள், நம்மை சுற்றி அருகில் இருக்கக்கூடிய உபர்சங்களை வந்து வைத்து பயன்படுத்தி மருந்தாக்கி செய்ய வேண்டும் என்பது இந்த சித்த மருத்துவத்தில் ஒரு ஒரு ஒருமித்த புரிதலில் கிடைத்த ஒரு விஷயமா இருக்கு.